ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனை அழுத்திடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்குறோன்னா, நம்ம வந்து ஆல்ரெடி எல்லா கூடையும் சேல்ஸ் பண்ணிட்டோம். கொஞ்சம் கூட தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. அது எந்தெந்த கூடை அதையும் நான் இன்றைக்கி கொண்டு போய் ஒரு ரெண்டு பேர்கிட்ட வந்து கொடுத்துட்டு வந்திருக்கேன் சேல்ஸ் பண்ண சொல்லி. அவங்க வந்து நாளைக்கு சேல்ஸ் பண்ணிவிட்டு எனக்கு அமௌண்ட் எல்லாம் தரேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டு கடைகளில் வந்து கொடுக்கும்போது அமௌண்ட் எதுவும் கேட்க மாட்டேன். நான் எல்லாமே கொடுத்துட்டு வந்துடுவேன், கூட எண்ணி கொடுத்துட்டு வந்துடுவேன். அவங்க ஒன்று ஒன்றா சேல்ஸ் பண்ணி அதுக்கப்புறமா தான் எனக்கு அமௌண்ட்டு தருவாங்க. ஆக மொத்தம் நான் வந்து முதல் போட்டு மொத்தமாக நான் வாங்கிடுவேன். வாங்கி அதை கொஞ்சம் கொஞ்சமாக சேல்ஸ் பண்ணி நான் எனக்கு ஒரு அமௌண்ட்டு பார்க்குறது தான் இந்த கூட பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். இன்றைக்கி வந்து பாருங்கள், இப்போதைக்கு இதில் என்னென்ன கூடை இருக்கோ இந்த கூடை மட்டும் தான் என்கிட்ட இருந்துச்சு. நான் ஏற்கனவே ஆர்டர் கொடுத்து வந்த கூடை எல்லாமே ஓரளவுக்கு சேல்ஸ் ஆகிடுச்சி. மழை தான் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வெயில் அடிக்கும் போது கடைக்கு போய் எல்லாத்தையும் சேல்ஸ் பண்ணிவிட்டு வந்துடுறாங்க. இப்போதைக்கு இந்த இத்தனை கூடை தான் இருக்குது. இப்போ இதையும் நான் ரெண்டாக பிரித்து நம்ம வந்து நம்ம ஊரில் ஒரு பூ கடையில் வந்து கொஞ்சம் கொடுத்துருக்குறோம். இன்னும் கொஞ்சம் கூடைகள் வந்து நமக்கு வந்து ரெகுலராக ஒருத்தவங்க இப்போ புதுசாக சேர்ந்துருக்காங்க விற்று தரதா சொல்லி அவங்கள்ட்ட இப்போ இன்றைக்கி கொஞ்சம் கொடுத்துட்டோம். அவங்க ஏற்கனவே நிறையா விற்று விற்று சேல்ஸ் ஆகிடுச்சி. கூடை இல்லை, இன்றைக்கி கூடை வேணும்னு சொல்லி கேட்டாங்க. அதனால் கொண்டு போய் நான் இன்றைக்கி ஒரு பத்து கூடை கொடுத்துட்டு வந்திருக்கேன். இது இனிமேல் அவங்க ஒன்று ஒன்றா சேல்ஸ் பண்ணி நமக்கு வந்து ஒரு ரெண்டு மூணு நாளில் நமக்கு அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. இது வரைக்கும் பார்த்திங்கன்னா நான் நிறைய ஆர்டர் வந்து நிறைய பேருக்கு கொடுத்துருக்கேன். ஒரு பத்து பதினஞ்சு ஆர்டரு கிட்ட இப்போ கொடுத்து நான் முடித்து எல்லாத்தையும் நான் நல்லபடியாக வாங்கி நான் வந்து சேல்ஸ் பண்ணி நான் அதில் ஏதோ எனக்கு கிடைச்ச அளவுக்கு ஓரளவுக்கு லாபத்தை பார்த்துருக்கேன். இத்தனை மாதமாக இவ்வளோ கூடைகளை விற்றுருக்கேன். ஆனால் இது வரைக்கும் நம்ம ஒரு கூடைக்கு நிலையான ஒரு ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நம்ம வந்து சேல்ஸ் பண்ண முடியலங்க. அந்த விலைக்கு கொடுக்குற மாதிரி தான் இருக்கா தவிர இந்தந்த சைஸு கூட இந்தந்த ரேட்டுக்கு தான் கொடுக்கணுன்றது ஒரு இதே இல்லாமல் இருக்குது. இப்போ நம்ம வந்து ஒரு ரேட்டு சொல்கிறோம், ஒரு ஒரு முந்நூறுரூவா சொல்கிறோம், இரநூத்தி ஐம்பது ரூபா சொல்கிறோன்னா அவங்க வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா கூடிய இரநூறுவாய்க்கும் முந்நூறுரூவா சொல்கிற கூடிய இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கும் இப்படி தான் கேட்குறாங்களே தவிர ஒரு நம்ம சொன்ன ரேட்டுக்கு அந்த கூடை வந்து எப்பயுமே சேல்ஸ் ஆக மாட்டேங்குது. அதனால் வந்து கூடையை பொறுத்த வரைக்கும் ஒரு நிலையான விலை வந்து கிடையாதுங்க. ஆனால் எல்லோரும் கமெண்ட்டில் வந்து இது என்ன ரேட்டு, இது என்ன ரேட்டு அப்படி தான் கேட்குறீங்களா தவிர நான் என்ன ரேட்டு சொல்கிறதுனே எனக்கே தெரியல. நான் என்னை பொறுத்த வரைக்கும் நான் என்கிட்ட இருக்க கூடையெல்லாம் எனக்கு வந்து என்ன ரேட்டுக்கு எனக்கு வாங்கின ஒரு அமௌண்ட்டுக்கு மேலே ஒரு இருபது முப்பது கிடைச்சா போதும் அப்படின்ற மாதிரி நினச்சி நான் ஒன்று ஒன்று சேல்ஸ் பண்ணுறேன். ஒரு ஒரு டைமில் பார்த்திங்கன்னா நான் வாங்கின ரேட்டு கூட கொடுத்துருவேன். ஏன்னா நம்ம வந்து கூட வந்து அந்த டைமில் வந்து நான் ரொம்ப நாளைக்கு வச்சுருக்க முடியாது. ரொம்ப நாளைக்கு வச்சுருந்தாக்கா கூட வீணாக போய்டும். அதனால் வந்த விலைக்கு கொடுத்துருவோம், நம்ம போட்ட முதலையாவது நம்ம எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி தான் நான் அந்தந்த டைமுக்கு அதேமாதிரி சேல்ஸ் பண்ணிப்பேன். இதில் என்ன ஒரு லாபம்னா நம்ம ரெகுலராக செய்கிறதுனால நம்ம ஒரு இருபது முப்பதுன்னு நம்ம கணக்கு பண்ணால் கூட அது ரெகுலராக பார்க்கும்போது அதில் ஒரு லாபம் வந்து நமக்கு வந்து மொத்தமாக கிடைக்கிது. அதனால தான் இது வந்து கடைசி வரைக்கும் நம்மளுக்கு ஏதோ ஓரளவுக்கு வந்து நம்ம ரெகுலராக பண்ணிகிட்டு இருக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.